உலகமெங்கும் தமிழர்கள் கொடிகட்டி பறப்பதற்கு இன்றும் கூட சென்றவிடமெல்லாம் செழிப்பு. இல்ல தெரிஞ்சுக்கோங்க, சென்ற விடமெல்லாம் தமிழர்கள் தாக்கப்படுவதற்கு காரணம் இவர்களுடைய அறிவார்ந்த தன்மையினாலே செழிப்பை உருவாக்கி விடுவார்கள். டிஎன்ஏவோட சுவாவத்தினாலேயே இந்த செழிப்பை உருவாக்குகின்ற தன்மை வாய்ந்தவர்கள். இந்த செழிப்பை உருவாக்குகிற தன்மை நம்முடைய மூளையில் இருப்பதற்கான காரணம் செம்மொழியான தமிழ்மொழி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும் சொல்லுகின்றேன், தமிழில் அறிவார்ந்த தமிழ், தேவாரமும் திருவாசகமும் நாலாயிர திவ்ய பிரபந்தமும் அருணகிரிநாதன் திருப்புகழ் சொன்ன தமிழும், அந்த அறிவார்ந்த இலங்கை தமிழர்கள் பேசுகின்ற, அவர்கள் உயிரோடு வைத்திருக்கின்ற சைவ தமிழ், தமிழ் சார்ந்த நூல்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னமும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு எட்டு லட்சம் புத்தகங்கள் இது வரைக்கும் தமிழ் சார்ந்த பழைய ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள், இதோட ஸ்கேன்டு டிஜிட்டைஸ்டு காப்பீஸ் எல்லாம் பல இடங்கள்ல இருந்தும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். கிடைத்த கலெக்ஷன்லயே பெஸ்ட் ஆத்தன்டிக்கான கலெக்ஷன் இலங்கை பக்தர்கள் நமக்கு கொடுத்ததுதான். நினைத்தே பார்க்க முடியாத பெரும் சேவையை இலங்கை தமிழர்கள் தமிழுக்கும் சைவத்திற்கும் செய்து வைத்திருக்கிறார்கள். என்றென்றும் சைவமும் தமிழும் தழைத்து இனிதுவோங்க இலங்கை தமிழர் வாழ்க.